மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இந்த 3 பாதத்துல பிறந்த அன்பர்கள் தான் இந்த மிதுன ராசியில இருப்பாங்க. 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க அந்த கடக ராசியில வந்துருவாங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி அந்த குரு பகவான். எப்படி குரு பகவானுடைய எல்லா ஒரு இதுவுமே இருக்குமோ அதே மாதிரி தான் இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே சமயத்துல செய்கின்ற தொழில்ல ஒரு நேர்மையோட இருக்கணும். எவ்வளவுதான் நம்ம நஷ்டத்துல இருந்தாலும் சரி, நிறைய கடன் வாங்கி பண்ணினாலும் சரி, அதுல இருந்து எப்படியாவது மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாக சில விஷயங்களை இவர்கள் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல அந்த கேது பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான், அடுத்து உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் வர்றதுனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா கடைசி பாதம் தானே வராங்க இவங்க, இந்த மிதுன ராசியில கடைசி 3 பாதங்கள் வரும்போது இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் இறுதியில சில தேவையில்லாத தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா முதல் முற்பகுதியில பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 2025ல நிறைய பேர் இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு மேடம், எங்களால ஒரு 3 வருஷமா நாங்க இதுல இருந்து எங்களால வெளியில வர முடியல, என்ன பெருசா பெரிய பிரச்சனைகள் இருந்துற போது, ஒரு கடன் பிரச்சனை தான் யாராலையுமே தாங்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுல இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடன் வாங்கி வாங்கி ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படி பாத்தீங்கன்னா ஒரு 3 வருட காலமாக அந்த வாழ்க்கையில நிறைய கடன்களை இவர்கள் சந்திச்சுக்கிட்டே வந்திருக்கிறீங்க. ஏன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் அந்த அஷ்டம சனியின் பொழுதே 2 வருடத்திற்கு முன்னாலேயே பாத்தீங்கன்னா அந்த கடனுடைய அளவு அப்பந்தான் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். தேவையில்லாத வேலை இழப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழிலையே சில நேரத்துல இழுத்து மூடி இருப்பீங்க.
சில பேர் கடனுடைய அளவு அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏதாவது ஒண்ணு டெவலப் பண்ணணும்னு சொல்லி அதுல போய் காசை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்திருக்கு கடந்த 2 வருடங்களாக. அதனால இந்த மாதிரியாக கடனில் அதிகமாக மாட்டிக்கொண்ட இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு 2025 கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப்ன்றது கண்டிப்பா வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா மார்ச் மாதம் அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துல பெயர்ச்சி ஆகுறாரு. சில பேர் பாத்தீங்கன்னா இடமாற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்குமே இந்த இடமாற்றம்ன்றது இந்த 2025 ஒரு நெசசரியா தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே இவங்க ஒரு சாதகமாக பயன்படுத்திட்டு சில பேர் நினைப்பாங்க, நான் கடனுக்காக வேற எங்கேயோ போகிற மாதிரி இருக்கு மேடம், ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறேன், என்னால இனிமேல் இந்த வேதனையை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு சின்னதா ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. இதனால உங்களுக்காக எந்த விதமான ஒரு மாற்றமும்ன்றது இந்த 2025 மிக எளிதாக வரும். நீங்க மாறாம இருந்தீங்கன்னா தான் சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்கின்ற தொழில் பாத்தீங்கன்னா இவர்கள் பொதுவா என்னென்ன மாதிரியான ஒரு தொழில்லாம் செய்வாங்கன்னா அதிகமாக ட்ரெயினரா இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில ட்ரெயினரா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் ஓனாவே பிசினஸ் கன்சல்டன்சி பிசினஸ் செய்யறவங்களா இருப்பாங்க. ஃபினான்ஸ் உத்தியோகம் நிறைய செய்வாங்க, வட்டிக்கு காசு கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா பேங்க், அதாவது ஓனாவே பாத்தீங்கன்னா நிறைய காசு வச்சு அதுல பணம் ஈட்டுபவர்களாக இருப்பாங்க. சில பேர் அதுலலாம் நிறைய ஏமாந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் தான் அந்த அஷ்டம சனியின் பொழுதுல நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாம் அதான் சொல்றேனே, அந்த 3 வருஷமா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாரம் எல்லாமே இந்த 2025 இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக எளிதாக கரையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு, சில பேருக்கு கடன் தொந்தரவு இல்லாட்டி வியாதி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். வியாதியிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். எவ்வளவோ சிகிச்சை முறைகள் எடுத்தும் அந்த சிகிச்சை முறையிலிருந்து நம்மளால மீண்டு வர முடியாத சூழ்நிலையில இருக்கும். இதுக்கு திசாபுத்தியும் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கும். திசாபுத்தி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துது, இல்ல 7ஆம் இடத்து 8ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துது அப்படின்னா ஏதாவது உயிர் கண்டம் கண்டிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரக்கூடிய ஒரு நேரம். இதற்கு நீங்க முழுமையாக பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமாக ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கணும். ஆன்மீக சுற்றுப்பயணம் எவ்வளவுக்கு எவ்வளவு, ஏதாவது வாரத்துல ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தொலை தூரமா போகாதீங்க.
எப்போதுமே கோயிலுக்கு போறது எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப சிரமப்பட்டு அங்க கியூல நின்று அந்த இதெல்லாம் செய்யறதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அங்க நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதே மறந்து போயிட்டு எப்படியாவது நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், நீங்க இந்த காலகட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கு போனா கூட போதும். வாரம் வாரம் போங்க. உங்களால முடிஞ்ச ஒரு 4 தீபத்தை ஏத்துங்க. ஏத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சின்ன சின்னதாக மறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய பேர் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வேலை இழப்புகள் கடந்த ஆண்டு, அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய வேலை இழப்புகள் வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நவம்பருக்கு மேல நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கும். இவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலை இழப்புகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, ஏன்னா கொஞ்சம் தொலை தூரமாக தான் வரப்போகுது இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் மிகப்பெரிய அளவு வருமானத்தையும் பேர் புகழ் பதவி இது எல்லாத்தையுமே சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். சில புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தேவையில்லாத இடர்பாடுகளும் வரும். குடும்பம் சம்பந்தமாக பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணத்துல ஏமாறக்கூடிய ஒரு சில காலமும் வரும். அதனால பணம் குடுக்கல் வாங்கல ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அது இருந்துக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களுடைய ஏமாற்றத்தை தவிர்க்க முடியும். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய சந்திரன் மேலேயே அந்த குரு பகவானும் வர்றதுனால இந்த புனர்பூசத்துக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதியே அந்த குருன்றதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் பாக்கியங்கள் சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய நன்மைகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் அங்க வேலையை விட்டுருக்கிறீங்க. சில பேர் இந்தியா வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்தியா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அங்கேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டமாக இருக்கு. ஏன்னா இந்த ஒரு வருடத்துல நீங்க சேமிக்கக்கூடிய பணம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்டா மாறும். அதே சமயத்துல சில பணங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விரய செலவுகளுக்கும் காத்துட்டு இருக்குது. கொஞ்சம் கடனுக்கு கொடுக்கறதுக்கு வச்சுப்பீங்க, அடுத்து பேமெண்ட்டுக்கு அதாவது உங்களுடைய சேமிப்புக்கும் வச்சுப்பீங்க. அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி வீட்டுல வந்து நீங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பெண்களுக்கு உங்களை அறியாமலேயே சிறிய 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 வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. வீட்டுல இருந்த மாதிரியே என்னென்ன மாதிரியான சில தொழில்கள்லாம் செய்ய முடியும்னு இந்த 2025 ஒரு யோசிக்க ஆரம்பிங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். இந்த 2025 நீங்க தொடங்காட்டிலும் கண்டிப்பாக 26ல ஒரு 26 ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள், புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு பணம்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் தான் முக்கியமானது. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.